ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை களியும் சிக்கன் குழம்பு தான். பாருங்கள், ஆரி மாவு களி பார்த்தீங்களா? சிக்கன் பாருங்கள், அப்படியே பூவா வந்துச்சு பாருங்கள், நல்லா அருமையாக வந்துச்சு. களி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி புட்டு விட்டு சாப்பிடுவாங்க. புட்டு தான் சாப்பிட்றாங்க. புட்டுட்டு குழம்புல கொஞ்சம் ஊற விட்டுட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செந்தா குழம்புல விட்டுட்டு
வர
கோதுமை மாவு களிக்கும் சிக்கன் குழம்பு நல்லாயிருக்கும், ஆரி மாவு களிக்கும் நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். களி சிக்கன் குழம்பு, கருவாட்டு குழம்பு நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். நல்லா
நான் களிக்கு தான் சிக்கன் குழம்பு சூப்பரா இருக்கும்.
களிக்கு தான் சூப்பராக இருக்குமா? நல்லா பார்த்தீங்கன்னா குழம்புல ஊறிடுச்சு பாருங்க.
நல்லா ஊறி சாப்பிடணும்.
ஊறிட்டு தான் சாப்பிடணும். கீழே உட்காந்துருக்கீங்க. நீ சாப்பிட்டீங்களா? விட்டுவா?
மூஞ்சி தெரியலையே. உன் மூஞ்சி தெரிஞ்சா கிண்ணி தெரியலையே.
நீ சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டியா? சாப்பிட்டலவ?
இப்போ தின்னது போய் பாரு பையா.
போன களி சாப்பிடுதா?
ஆ போய் பாரு.
ஆரி மாவு களிக்கலாமா? சக்கரை குழம்பு, கருவாட்டு குழம்பு நல்லா இருக்குமா?
கருவாட்டு குழம்புக்கு, மீனுக்கு, சிக்கனுக்கு, ஆட்டுக்கறிக்கு, இந்த மாதிரி குழம்புங்களுக்கெல்லாம் களி
ம்.
என்னது களிக்கு களிக்கும் இந்த கறி குழம்புக்கும் இன்னும் சூப்பரா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஒழுங்கா போயிடு.
கட்டி வர மாட்டேங்குது. ஒரு சில கட்டி வருது களியில். என்னது என்னது என்னது?
அவன் துணியான் பாருப்பா, அந்த துணியை நாசம் பண்றான்.
அது என்ன கம்மியாக
களிக்கு அந்த குழம்புக்கு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா?